Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா paneer butter masala தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து இது வந்து வீட்டிலே வந்து ரெடி பண்ண பன்னீர் வச்சு தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ஒரு இதுவுமே வதக்காமல் நம்ம வந்து ஈஸியான மெத்தடில் தான் இதை வந்து பண்ண போகிறோம். பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பலாம் டைம்லாம் ஆகாது, ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்துடுங்க. குக்கர் எடுத்துகிட்டு நம்ம இதில் வந்து வதக்க எதுவுமே போகிறதில்ல. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அடுப்பில் எதுவுமே வைக்க வேண்டாம். இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பாதாம் பாதாம் வேண்டான்னா நீங்கள் வந்து போட வேண்டாம். இப்போ வந்து அதுக்கு பதிலாக நம்ம வந்து முந்திரி கூட போட்டுக்கிடலாம். முந்திரி வந்து ஒரு பதினொன்று, ரெண்டு மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நாலாக வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூடவே போட்டுடலாம். இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு தக்காளியை வந்து ரஃப்பாக வந்து சாப் பண்ணி போட்டுவிடுங்க. அது கூடவே ஒரு ரெண்டு பெரிய சைஸ் உள்ளி, உள்ளியும் வந்து ரொம்ப ரஃப்பாக சாப் பண்ணாலே போதும். அப்புறம் ரெண்டு காஷ்மீரி வத்தல், அப்புறம் வந்து ஒரு சாதா வத்தல். வத்தல் வந்து எக்ஸ்ட்ராவாக வேணால் கூட ரெண்டு கூட போட்டுக்கிடலாம். ஒரு பே லீஃப் போட்டுடுங்க. ஒரு நாலு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு. இது கூடவே பார்த்திங்கன்னா கல்பாசி, இந்த கடல் பாசி அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த கருப்பு கலரில் இருக்கும், அதுலேருந்து ஒரு சின்ன துண்டு. இது போட்டால் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ அதையும் போட்டாச்சு. அப்புறம் வந்து அந்த ஸ்டார் அனைஸ் நட்சத்திர பூ, அதில் வந்து ஒரு சின்ன ரெண்டு சின்ன துண்டு மட்டும் போட்டால் போதும். இதையும் போட்டுட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம வந்து இதில் வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீனி. சீனி வந்து கண்டிப்பாக போடணும், அப்போ தான் அந்த ஒரு இனிப்பு டேஸ்ட் லைட்டாக வந்து வரும். அப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். இப்போ உப்பு போட்டாச்சு. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சின பால். இது வந்து ஆறுனதாக இருந்தாலும் ஓகே தான், ஆறாட்டு கூட ஓகே தான், அப்படி கூட நம்ம ஊற்றிடலாம். இப்போ இதையும் போட்டுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு கியூப் அளவுக்கு பட்டர். இது எல்லாம் போட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு விசில் அடித்து எடுத்துவிடுங்க. இவ்வளோ தான், இது அப்படியே அப்படியே இருக்கட்டு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நான் வந்து ஒரு லிட்ரு பால் எடுத்து லைட்டாக வந்து பால் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் லெமன் ஜூஸை புழிஞ்சு ஊற்றிட்டு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா கரெக்டாக எனக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் இருக்குது. அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஷேப்பாக கிடைக்காது, ஏன்னா வந்து நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து துணியில் தான் சுற்றி வந்து பண்ணியிருப்போம். அதுக்குள்ளே சின்ன பாத்திரம் அந்த மாதிரிலாம் ஷேப் இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த ஷேப்பில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நான் வந்து இந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நிறையா இருந்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் கரெக்டான அளவாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக தண்ணி ரொம்ப நம்ம ஊற்றுற மாதிரியே இருக்காது, அதுக்காக தான். இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம்.
இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து அப்படியே ஊற்றிக்கிடலாம். உங்களுக்கு வந்து இதில் வந்து தக்காளியோட தோல் வேண்டான்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தக்காளியோட தோலை வந்து எடுத்துருங்க. அது வந்து ஈஸியாக வந்து வந்துடும். இப்போ வந்து நல்லா ஆறிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கட்டியாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே போட்டு அப்புறம் தண்ணி எல்லாமே சேர்த்து ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டு. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன க்யூப் அளவுக்கு பட்டர் போடுங்க. நம்ம ஆல்ரெடி பட்டர் வந்து போட்டிருக்கோம் அதிலே, அதனால் வந்து ரொம்ப வந்து போட வேண்டாம். இப்போ இதில் வந்து கலருக்காக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி, கொஞ்சமாக உப்பு. உப்பு வந்து ஆல்ரெடி வந்து அதிலே நம்ம வந்து போட்டிருக்கோம், அதனால் வந்து ரொம்ப வந்து போட வேண்டாம். இப்போ வந்து நம்ம வந்து பன்னீர் எடுத்து போட்டுக்கிடலாம். இது வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து போட்டாலே போதும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் அந்த மசாலா எல்லாமே அதில் கோட் ஆயிரும். உப்பும் வந்து அதில் வந்து லைட்டாக வந்து பிடிச்சிக்கிடும். அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த மசாலாவும் நல்லா இதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்ததை எடுத்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி வந்து ரொம்ப வந்து ஊற்றணும்னு இல்லை, லைட்டாக உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக ஊற்றிடுங்க. உப்பு மட்டும் லைட்டாக வந்து செக் பண்ணி பார்த்துடுங்க. உப்பு வேணால் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. இப்போ வந்து கரெக்டாக வந்து எல்லாமே வந்து மேலே வந்து வந்துட்டு அந்த பச்சை ஸ்மெல்லு ரொம்ப வந்து இருக்காது. நம்மளுக்கு வந்து மேலே வந்து எண்ணெய் வந்து லைட்டாக அந்த பட்டர் வந்து மேலே வர மாதிரி வந்திருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கையில் வந்து லைட்டாக வந்து கசக்கிட்டு இதில் வந்து போட்டுவிடுங்க. அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் இது வந்து கண்டிப்பாக போடுங்க, நல்லாயிருக்கும். இந்த அமுல் க்ரீம் பார்த்திங்கன்னா விலை வந்து ரொம்பவே கம்மி தான், அறுபத்தெட்டு ரூபா தான். ஆனால் இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து போட்டாலே போதும், ரொம்ப வந்து போட வேண்டாம். லைட்டாக லாஸ்ட்டாக மட்டும் போட்டால் போதும். இப்போ போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வைக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் வந்து புலாவ், இதுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு சைடிஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.